வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மைதல் செய்ய Tamil பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கர மூன்று விழி நால்வாய் யானை முகனை பரவி அஞ்சலி சேகரிப்பான். மேடையிலே வீற்றிருந்து முதலிலே ஒரு குருவருளும் திருவருளும் சிறப்பை சொல்லி ஆரம்பித்து வைத்த நம்முடைய குருக்கள் ஐயா அவருடைய திருவடிகளுக்கும் ஆஹ் நம்முடைய சஜீவன் அறிமுகப்படுத்தியது போல ஒரு சைவ சமய போராளியாய் அதை ஒரு எப்படின்னு தெரிஞ்சது. நீங்க வந்து முதல் முதல்ல ஒரு மலேசியாவில் உள்ள முஸ்லீம சிதம்பரம் கோயிலுக்கு கூட்டு போனீங்கன்னு சொல்லும் போதே நாங்க புரிந்து கொண்டோம். அப்பேற்பட்ட ஐயா அவர்கள் Maravanpulavu Sachchidananda ஐயா அவருடைய திருவடிகளுக்கும் எங்களுடைய அன்பிற்கும் பொருத்துதலுக்கும் உரிய உலகம் Oliyarsu ஐயா அவர்கள், அவருடைய பெரிய சிறப்புங்க எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு தமிழகத்திலே ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தீட்சை செய்து கொடுத்து வைத்த ஒரு பெரிய கருணை வள்ளல் அவர்கள். அவருடைய திருவடிகளுக்கும் saivappulavar Kamalanaathan ஐயா அவர்கள் பத்து நாட்கள் இங்கே நடந்த இந்த பெரிய புராண முற்றுவதல் நிகழ்வினை முழுவதுமையாக கூட இருந்து நடத்தி நேற்று சிறப்பித்து கொடுத்த பெருமகனார். இங்கு வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியும் சொல்லி ஒரு சரியாக ஐந்து நிமிடத்துக்குள் முடித்து விடுவேன் என்று அவருக்கு ஒரு உறுதிமொழி சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நேரம் ஆயிடுது எனக்கு தெரிகிறது. அதனால இந்த நிகழ்வு என்பது இந்த ஐ இந்த Niraimathy யின் நன்னாளிலே இந்த Thennadu பத்திரிகை மாதந்தோறும் வெளியிடுகின்ற இந்த விழாவிலே அடியன் இது எனக்கு தெரிந்து மூன்றாவது முறையாக நான் இங்கே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு திருவருளால் அது மிக சிறப்பாக ஏற்பாடு செய்கின்ற இந்த Thennadu மையத்தினுடைய நிறுவனரும் பொறுப்பாளருமாகிய திருமிகு பார்த்திபன் அவர்கள், அவருடைய குடும்பத்தினர், அவர்களோடு இணைந்து பணி செய்யக்கூடிய நம்முடைய திரு நிலவன் ஆகட்டும், திரு சஜீவன் ஆகட்டும், திரு சத்யா ஆகட்டும், பெரிய இளைஞர் பட்டாளம் கூட, இவங்களெல்லாம் பார்க்கும் பொழுதுதான் எங்களுக்கு வயசான மாதிரி தோணுது. நான் ஒரு நாள் நினைச்சதே இல்லை. அதனாலதான் நான் வந்து புலவர் ஐயா ஒளியக ஐயா கூட உட்கார்ந்துக்கிறது, ஏன்னா நான் கொஞ்சம் இளைஞரா தெரிகிறது இல்லை. ஆனா இங்க இவர்கள் எல்லாம் மிக இளைஞர்களாக இருந்து இருந்து நம்முடைய சிவானந்தம் ஐயா, மூர்த்தி ஐயா அவர்கள் ஒரு பெரிய படை இங்க நம்முடைய பிரசாந்த் அண்ணா அவர்கள் ஒரு பெரிய படை இங்கே இருந்து அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்து மகிழ்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சியினுடைய சிறப்பு ரெண்டு பெரியவர்கள் அவருடைய நம்ம குருக்கள் துவங்கி வைக்க இவர்கள் இருவரும் நிறைய சொல்லிவிட்டார்கள். நம்முடைய தர்மபுரம் ஆதீனத்திற்கும் இந்த திருவா இந்த நம்முடைய யாழ்ப்பாணத்திற்கும் பன்னெடுங்காலமாக உள்ள தொடர்பு, அந்த தொடர்பு இன்றளவும் நீடிக்கின்றது. அதனால திருக்கேதீச்சரத்திலே ஒரு தர்மபுர கிளைமடம் என்று ஆரம்பித்து நம்முடைய மீனாட்சி சுந்தர தம்பிரான் அவ்வப்பொழுது இங்கே இருந்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பெரிய சிறப்பு. அதனால அதே போல வந்து தர்மபுரம் மடத்திற்கும் இந்த யாழ்ப்பாணத்திற்கும் உள்ள ஒரு தொடர்பு தான் ஐயா அவர்களை கொண்டு காந்தலகம் என்ற ஒரு பெரிய பதிப்பகத்தை செய்து திருமுறைகளை வெளிக்கொண்டு வந்ததற்கு ஒரு பெரிய பெருமை. அது யாழ்ப்பாணமும் தர்மபுரம் ஆதீனமும் இணைந்து நடத்தி கொடுத்தது. அது எந்த அளவுக்கும் உண்மையிலேயே அவர்கள் சொன்னது போல நாம் எல்லாம் அறிவியல் முன்னேற்றத்தினாலே கையில இருக்க கைபேசியிலே நாம சொல்றோம். ஐயா அவர்கள் இப்பொழுது சொன்னார்கள், நீங்க ஒன்பதாம் திருமுறையில் இப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு, அதுக்குள்ள ஐயா அந்த பாடம் எடுத்துட்டாப்ல.
முன்னாடி நான் அடிக்கடி நினைப்பது உண்டு, பல ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் இவ்வளவு ஓலைச்சுவடிகளை வச்சு எப்படி படிச்சிருப்பாங்க எழுதியிருப்பாங்கன்னு. நிச்சயமாக இன்னொரு ஐம்பது வருடம் கழித்து நம்மை சொல்வார்கள், எப்படி இப்படி இவ்வளவு பெரிய புஸ்தகங்களை வச்சு படிச்சாங்கன்னு தெரியல அந்த காலத்துல. ஏன்னா அப்படி வந்து இன்னைக்கு எல்லாம் வந்து இணையத்திலே வந்து விட்டது. அதெல்லாம் வருவதற்கானால் அந்த அடித்தளம் அது தர்மபுர ஆதீனத்தோடும் ஐயா அவர்களுடைய தொடர்போடும் நடைபெற்றது. அதே போல இன்றைக்கும் அவர்கள் சொன்னது போல தர்மபுர ஆதீனம் நம்முடைய இப்பொழுது இருபத்தி ஏழாவது குருமணி குருமா சன்னிதானங்கள் அவர்கள் ஐயா சொன்ன அவர்களுடைய ஒரு உத்தரவின் பேரிலே சென்னையிலே கடந்த ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக குருஞான சம்பந்தர் அருளி செய்த சிவபோக சாரத்தை பாடமாக சொல்லுகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு. அந்த நிகழ்வை வந்து அவர்களே வந்து துவங்கி வைக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த முடியாமல் தம்பிரான் சுவாமிகளை அனுப்பி துவங்கி வைத்தார்கள். அண்மையிலே ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னால் சென்னையிலே சேக்கிழார் ஆராய்ச்சி மையத்தினுடைய ஆண்டு விழாவிலே அடியனுக்கு சமய அறிஞர் என்று ஒரு பட்டம் கொடுத்து சிறப்பித்தார்கள். அந்த நிகழ்வை குருமணி அவர்கள் இருந்து செய்தார்கள். அப்போது கூட பேசிட்டு கீழே வரும் பொழுது என்கிட்ட ரொம்ப பக்கத்துல வந்து சோபோசரம் எவ்வளவு பாட்டு முடிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டார்கள். வந்து அந்த அளவிற்கு அவர்கள் எந்த அதுல ஒரு பெரிய சிறப்பு என்று சொன்னால், ஐயா அவர்கள் சொன்னது போல அவர்கள் சிவபோகசாரத்தை தம்பிரான் சுவாமிகளாக இருந்த காலத்திலேயே நூத்தி நாற்பத்தி நாலு பாடல்களையும் மனனம் செய்தவர். வேறுபட்ட இன்றைக்கும் அவர்கள் பல கோயில்கள் குடமுழுக்கு செய்வதும் இந்த அறுபதாவது ஆண்டு இந்த ManivizhA ஆண்டை மிகச் சிறப்பாக முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களில் முன்னூத்தி அறுபத்தைந்து நூல்கள் வெளிவர வேண்டும் என்று வந்து ஒரு பெரிய அளவில் இதை செய்து இன்றைக்கு மகிழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசிகளும் நேற்று ஐயா அவர்கள் சொன்னது போல நாம் அவர்களை போற்றி வணங்குகிறோம். அவர்களுடைய ஆசிகள் நமக்கு எல்லாருக்கும் இந்த நன்னாளிலே நிச்சயமாக உண்டு. இந்த நிகழ்விலே இரண்டு பெரியவர்கள் அருமையாக இந்த மொழி பற்றி எல்லாம் பேசினார்கள். சைவம் சொல்லக்கூடிய ஒரு மாண்பு சித்தியார் தெளிவாக சொல்கிறது. இது ஆகும் அது அல்லது என்னும் பிணக்கது என்று நீதியினால் இவை எல்லாம் ஓரிடத்தே காண நின்றது யாதொரு சமயம் அது சைவம் என்று சொல்லி என்று சொன்னால் சைவ சமயத்தினுடைய சிறப்பு அனைவரையும் அணைத்து செல்கிறது. எந்த ஒரு சமயத்தையும் எந்த ஒரு மொழியையும் இழித்து பேசுவது அது நம்ம சமயத்திலே கிடையாது. விரிவிலா அறிவினார்கள் வேறொரு சமயம் செய்து எருவினால் சொன்னாரேனும் எம்பிரார்க்கு ஏற்றதாகும் என்பது அப்பர் சுவாமி திருவாக்கு. அதனால அந்த வகையிலே நாம் வந்து இந்த வழிபாடு முறைகளிலும் சரி, இந்த பனிரெண்டு திருமுறைகளும் பதினான்கு சாத்திரங்களையும் நாம் வந்து பயில வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய எண்ணத்திலே ஆங்காங்கு இந்த அமைப்புகள் அதிலே முன்னின்று நடத்துகின்ற ஒரு பெரிய அமைப்பு இந்த Thennadu அமைப்பு. இந்த அமைப்பின் சார்பிலே நான் அடிக்கடி இங்கு வரக்கூடிய, இன்றைக்கு கூட காலையில நான் மட்டுவில் சென்றிருந்தேன். ஐயா அவர்கள் இப்பொழுது மட்டுவில் வேப்பிள்ளை பற்றி சொன்ன உடனே அவனுக்கு ஒரு பெரிய ஒரு புலகாங்கிதம் அடைந்தேன். ஏனென்று சொன்னால், நாங்கள் மட்டுவில் வேப்பிள்ளை அவருடைய திருவடிகளை தலைமேலே வைத்து அங்கு வாதோர் புராணத்தை அடியேன் கடந்த ஓர் ஆண்டுகளாக இங்க பாடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
மிக செம்மையான ஒரு உரை அதற்கு அவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நூல் வந்து இன்றைக்கு நமக்கு கிடைக்கல. அதை நான் வந்து த துணைத் தலைவராக இருக்கின்ற சிவஞான சுவாமிகள் பேரவை என்ற அமைப்பின் சார்பிலே அந்த நூலை வெளிக்கொணர்வதற்கான முயற்சிகளை நாங்கள் இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதற்காக அவர்கள் வாழ்ந்த இடத்தை எல்லாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு இங்கிருந்த அன்பர்கள் இங்க ரெண்டு பேர் வந்திருந்தார்கள், திருமதி சங்கவி மற்றும் திரு கோமலன் அவர்கள். அவர்கள் நம்முடைய இப்பொழுது நேரம் ஆயிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. அவங்க வேற்பிள்ளையினுடைய பரம்பரையிலே வந்தவர்கள். அதனால அவர்களுடைய இல்லத்திற்கு நான் காலையிலே சென்று வேற்பிள்ளை இருந்த வீடு, அது வீடுன்னு இப்ப சொல்ல முடியாது, அந்த இடம் காணி இருக்கிறது, ஒரு சின்ன ஒரு சுவர் மட்டும் இருக்கிறது. உண்மையாக பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் சொல்கிறேன், அந்த இடத்துல போய் உட்கார்ந்து இன்னைக்கு ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டேன். அப்பேற்பட்ட அந்த அவர்களே, அது நான் காலை இன்னைக்கு பூரா அந்த நினைவில் இருக்கும்போது சரியாக நம்முடைய சச்சிதானந்தம் ஐயாவும் சிவபாத சுந்தரம் ஐயாவுக்கும் அவர்களுக்கும் உள்ள தொடர்பை சொன்னார்கள். அது எங்களுக்கு ஒரு புதிய செய்தி. என்று சொன்னால் சிவபாத சுந்தரம் ஐயாவை நாங்கள் திருவருள் பயணம் செய்து ஆசிரியராக படிக்கிற வாய்ப்பு உண்டு. ஆனால் அவர்களும் அவர்களோடு நெருங்கிய உறவு என்பதெல்லாம் இந்த நிகழ்வு முடிந்தவுடனே எனக்கு கொஞ்ச நேரம் உங்க கூட வேணும், வேற்பிள்ளை பற்றி இன்னும் சில குறிப்புகள் வேணும் என்ற ஒரு விண்ணப்பத்தையும் வைத்துக் கொண்டு இந்த விழா மிக சிறப்புற நிகழ்வதற்கு துணையாக இருக்கின்ற திருவருளுக்கும் குருவருளுக்கும் ஏற்பாடு செய்கின்ற திருமிகு பார்த்திபன் மற்றவருடைய குடும்பத்தாருக்கும் குடும்பத்தினர் போலவே கூட இருந்து பணி செய்கின்ற அவருடைய அன்பர்களுக்கும் கலந்து சிறப்பிக்கின்ற பெரியவர்கள் என்று சொன்னால் நம்முடைய உலகம் இதிலிருந்து அம்மா வந்திருக்கிறார்கள், சஜீவனுடைய துணைவியார் வந்திருக்கிறார்கள். இங்கு எல்லோருமாக நேற்று அவர்கள் எல்லாம் பெரிய புராணத்தில் எங்களோடு இருந்தார்கள். இப்படி இங்கு சிறப்பாக இதில் இருக்கின்ற ஒவ்வொருவருமே திருமிகு பார்த்திபனுடைய குடும்பத்தினர் என்கின்ற வகையிலே உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியையும் அன்பையும் சொல்லி திருவருளையும் குருவருளையும் நினைந்து போற்றி இந்த அளவிலே நிறைவு செய்தேன். திருச்சிற்றம்பலம்.